கோபி சுதாகர் அவங்க பகடி செஞ்சு கேலி செஞ்சு போட்ட காணொலி 2 மணி நேரத்துல 2 லட்சம் பேர் பார்த்தான். அந்த 2 லட்சம் பேர் தாழ்த்தப்பட்டவங்க. இங்கு ஆணவ கொலைகள் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக நடக்கிறது என்பது உண்மை. மற்ற மாநிலங்களில் சாதி மாறி காதலிப்பதற்கே வாய்ப்பில்லாத சமூக கட்டமைப்பு.
தமிழ் மக்கள் உரிமை முன்னணியினுடைய அமைப்பாளர் அருமை தோழர் மதியவன் இரும்பொறை அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல் பரப்புரை பயணம் இந்த ஒரு
தமிழ் சான்றோர்களே, தோழர்களே, திண்டுக்கல் வாழ் தமிழ் மக்களே, இந்த பரப்பல் பயணம் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் இருந்து பெரம்பலூரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
யாருக்கு கொடுத்துருக்காங்க?
இந்த பரப்பலில் அவர்கள் முதன்மையாக வைக்கக்கூடிய முழக்கம், இந்த பரப்பலுக்கு பரப்புரைக்கு அவர்கள் வைத்துள்ள பெயர் முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு என்பது. முற்றதிகார தமிழ்நாடே முதன்மை இலக்கு என்பதன் பொருள் என்ன? தமிழ்நாட்டிற்கு முற்றான அதிகாரம் இல்லை என்பதை அது பட்டவர்த்தனமாக சொல்கிறது. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு அரசு என்று ஒரு அரசு உள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அவையும் உள்ளது. சட்டமன்றம் என்று அதை நாம் சொல்கிறோம். அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் தீர்மானங்களாக இருக்கிறதே அன்றி அது சட்டமாவது இல்லை. அந்த சட்டமன்றத்திற்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இல்லை. தமிழ்நாடு அரசுக்கு அரசுக்குரிய உண்மையான அதிகாரம் இல்லை. தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு இறைமை இல்லை என்பதை இந்த முழக்கம் முதன்மையாக சொல்கிறது. ஆனால் அந்த இறைமை வேண்டும், முற்றான அதிகாரம் தமிழ்நாட்டிற்கு வேண்டும், தமிழ் மக்களுக்கு வேண்டும், தமிழக அரசிற்கு வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து பரப்புரை பயணமாக நாம் வந்து கொண்டுள்ளோம். நாம் இந்த கோரிக்கையை யாரை நோக்கி வைக்கிறோம்? எதை நோக்கி வைக்கிறோம்? இந்த கோரிக்கையின் வாயிலாக நாம் எப்படி இதை சாதித்துக் கொள்ள வழி தேடுகிறோம்? சுருக்கமாக சொல்வதென்றால், அரசமைப்பில் திருத்தம். அரசமைப்பில் திருத்தம் செய்தாலே ஒழிய முற்றதிகாரம் தமிழ்நாட்டிற்கு கிடையாது. ஏனென்றால் இன்று இல்லை. அரசமைப்பில் திருத்தம் செய்யக்கூடிய ஒரு முழக்கத்தை அரசமைப்பை திருத்துவதற்கு நமக்குள்ள வழிமுறைகள் வழியாக செய்யாமல் ஏன் பரப்புரை பயணமாக நாம் வந்து கொண்டுள்ளோம்? பரப்புரை பயணமாக வந்து இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஏனென்றால் தமிழர்களாகிய நமக்கு, தமிழ் மக்களாகிய நமக்கு, தமிழ்நாடு அரசாகிய நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று சொல்லக்கூடிய அந்த அரசுக்கு இந்த அரசமைப்பை திருத்தும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. 543 பேர் இருக்கிறோம்னா தமிழ்நாட்டில் இருந்து எத்தனை பேர் போறோம்? பாண்டிச்சேரியை சேர்த்து 40 பேர். இந்த 40 பேர் நினைச்சா பெரும்பான்மையை கொண்டு வந்துட முடியுமா? தமிழ்நாட்டுல நம்ம சென்னையை தாண்டினா, தமிழ்நாட்டில் நாம் சென்னையை தாண்டினால், திருத்தணியை தாண்டினால் இந்திய சூழல் என்பது பல்வேறு தேசிய இனங்களை அங்கமாக கொண்ட ஒன்று. தமிழ்நாட்டு சிக்கல் சென்னையை தாண்டினால் அவர்களுக்கு புரிவது இல்லை. தமிழ்நாட்டை தாண்டி பல்வேறு தேசிய இனங்கள் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் நம்முடைய கோரிக்கையை, நம்முடைய நிலைமையை அவர்களை உள்வாங்க செய்து இந்த 543 உறுப்பினர்களில் நம்மால் பெரும்பான்மையை வென்றெடுக்க முடியுமா என்றால் அதற்கு வழிமுறைகள் இருந்த போதும் வாய்ப்புகள் இல்லை. நடைமுறையில் அந்த வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்குமாயின் நமக்கென்று ஒரு அரசு உள்ளது, நமக்கென்று பிரதிநிதிகள் உள்ளார்கள், நமக்கென்று சட்டமன்றம் உள்ளது. அவர்களை வைத்து இந்த முற்றதிகாரத்தை நாம் சாதித்திருக்க முடியும். இன்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு இந்த கோரிக்கைக்கு ஆதரவான ஒரு அரசுதான். மாநில சுயாட்சியை கோருகின்ற ஒரு அரசுதான். அதற்காக தீர்மானங்களை 50 ஆண்டுகளுக்கு முன்பே நிறைவேற்றிய ஒரு அரசுதான். தற்போதும் நிறைவேற்றும் அரசுதான். இன்னும் இது நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிற வாய்ப்புகள் இருக்கிறதே ஒழிய அரசமைப்பை திருத்தும் வாய்ப்பு தமிழர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பது பட்டவர்த்தனமான உண்மை. அதற்காகத்தான் முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை இலக்கு என்ற நமது இலக்கை மக்களிடம் சொல்லி வருகிறோம். அது ஒரு போராட்டமாக, எழுச்சியாக மக்களிடையே எழுந்து அந்த வாய்ப்பினை நாம் வென்றெடுத்துக் கொள்ள முடியுமே தவிர அரசமைப்பின் வழியாக அதை செய்ய முடியாது என்பதை நாம் ஒப்புக்கொள்கிறோம் என்று பொருள். இந்த முழக்கத்திற்கு அதுதான் பொருள். ஆக நாம் பெரியாரை போற்றுகிறோம், அம்பேத்கரை போற்றுகிறோம். பெரியாரும் அம்பேத்கரும் தான் இந்திய சூழலில், குறிப்பாக பெரியாரை பொறுத்தவரை தமிழ் சூழலில் ஒரு முற்போக்கான மாற்றத்தை செய்தவர்கள், முற்போக்கான தலைமுறைகளை உருவாக்கியவர்கள், முற்போக்கான அரசியல் ஆளுமைகளை உருவாக்கியவர்கள். பெரியாரின் பட்டறிவு என்ன? பெரியாரின் இயக்கத்தின் வழியாக தமிழர்களின் பட்டறிவு என்ன என்று நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். 1957இல் பெரியார் இந்திய அரசமைப்பின் சில கூறுகளை கொளுத்தவில்லையா? பெரியார் ஏன் கொளுத்தினார்? எதற்காக கொளுத்தினார்? இந்த அரசமைப்பு இந்துத்துவத்தை பாதுகாக்கிறது. கஸ்டம்ஸ் என்ற பெயரில், சடங்குகள் சம்பிரதாயங்கள் என்ற பெயரில் சாதியை பாதுகாக்கிறது. தீண்டாமை கடைபிடிப்பதை சட்டம் தடுத்தாலும், அதை தவறு என்று சொன்னாலும், அதை மறைமுகமாக பழக்க வழக்கங்கள் என்ற பெயரில் கடைபிடிப்பதற்கு அது வாய்ப்புகளை வழங்குகிறது. ஆகம விதி என்ற பெயரில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த தமிழர்களை தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒதுக்கி வைக்கிறான் என்றால் அது தீட்டு இல்லையா? அது தீண்டாமை இல்லையா? இதை அம்பேத்கரிய இயக்கங்கள் கேட்க வேண்டாமா? பெரியாரிய இயக்கங்கள் கேட்க வேண்டாமா? கேட்கிறோம். அது தீட்டு, அது தீண்டாமை. சட்ட வழியில் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிற இதே இந்திய கட்டமைப்பு தான் ஆகமம் என்ற வகையில், சமூக சடங்குகள் என்ற வகையில், பழக்க வழக்கங்கள் என்ற வகையில் இந்திய அரசமைப்பின் படி அதை பாதுகாக்கிறது. அந்த உறுப்புகளை தான் பெரியார் கொளுத்தினார். பெரியார் செய்த போராட்டங்களில் மிக முதன்மையான போராட்டம், முக்கியமான போராட்டம், தமிழர்களின் விடுதலைக்கு வழிகாட்டக்கூடிய போராட்டம் அந்த போராட்டம் தான். சாதி ஒழிப்பை அனைவரும் பேசுகிறோம். நம்முடைய இயக்கங்கள் அனைத்தும் சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். அனைவரும் சாதி ஒழிப்பை ஆதரிக்கிறோம். சாதி ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறோம். என்ன வழி வைத்திருக்கிறோம்? எப்படி ஒழிக்கப் போகிறோம்? அது நம்முடைய ஒரு தூய எண்ணமாக இருந்தால் மட்டும் போதுமா? அது சரி என்று நமக்கு பட்டால் மட்டும் போதுமா? சாதி ஒழிப்பை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் மட்டும் போதுமா? நான் மட்டும் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கொண்டால் மட்டும் போதுமா? என் பிள்ளைக்கு மட்டும் சாதி மறுப்பு சான்றிதழ் வாங்கி கொண்டால் மட்டும் போதுமா? போதாது. சாதி ஒரு சமூக கட்டமைப்பு. அந்த சமூக கட்டமைப்பை நாம் மாற்ற வேண்டும். அதை மாற்றுவதற்கு நமக்கு அதிகாரம் வேண்டும். நீட் என்பது, அந்த நுழைவுத் தேர்வு ஒரு சாதாரண ஸ்கீம்.
ஒரு கல்வித்துறையில் ஒரு சாதாரண ஸ்கீம், அந்த ஸ்கீமை தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிறோம். தமிழ்நாடு சட்டப்பேரவை யுனானிமஸா ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுது. மற்ற மாநிலங்களில் அவர்கள் வேண்டுமென்றால் வைத்துக் கொள்ளட்டும். இந்தியா முழுக்க நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை, அது நியாயம் என்று நாங்கள் சொல்லவில்லை. எங்கள் மக்களே நீட்டை ஆதரித்தாலும் எதிர்த்து அதை ஒழித்து கட்டுங்கள் என்றும் நாங்கள் கேட்கவில்லை. எங்கள் மக்களின் குரலோடு சேர்ந்து ஒழித்து சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றினோம், நீட் எங்களுக்கு வேண்டாம் என்று. கல்வித்துறையில் மருத்துவம் படிப்பதற்கு எழுத வேண்டிய ஒரு நுழைவுத் தேர்வு, ஒரு சாதாரண ஸ்கீமை தமிழ் மக்கள், தமிழ் தேசிய இனம், தமிழ்நாடு தான் தேர்ந்தெடுத்த சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய பிறகும் நம்மால் ஒழிக்க முடிந்ததா? இல்லை, முடியாது. அப்படி இருக்கையில் சாதி ஒழிப்பு என்கிற நெடும் பயணம், சமூக கட்டமைப்பை மாற்றக்கூடிய நெடும் பயணம், இந்த அரசமைப்பை வைத்துக் கொண்டு நம்மால் முடியுமா? தமிழர்களுக்கு முற்றதிகார உரிமை இல்லாமல் நம்மால் முடியுமா? இப்படி தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை, தமிழ் சமூகங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை, அது மண்ணுரிமையாக இருக்கலாம், ஆற்றுரிமையாக இருக்கலாம், கல்வி உரிமையாக இருக்கலாம், சமூக உரிமையாக இருக்கலாம், சடங்கு உரிமையாக இருக்கலாம், ஆன்மீக உரிமையாக கூட இருக்கலாம். இந்த உரிமைகளை நீங்கள் போராடி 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 ஒரு எட்டு அரை எட்டு நீங்க வச்சீங்கன்னா உங்க மேல 10 படி அவன் சேர்த்து எடுத்து வைக்கிறான். நமக்கு தமிழ் தேசியம் என்ற சொல்லில் பச்சனாவி அடிக்கிற மாதிரி ஒரு கசப்பு. தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் குடிப்பெருமை பேசுகிறார்கள், சாதிய சமத்துவம் பேசுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு உண்டு. அதை நாம் மறுக்கிறோம். சாதியை ஒழிக்காமல், சாதி ஒழிப்பு பயணத்தில் தமிழ் மக்கள் நடை போடாமல் தமிழர் ஒருமையை கட்ட முடியாது. ஆனால் இன்னொன்றை தெரிந்து கொள்ளுங்கள், தமிழ் மக்களுக்கு தேசியம், தமிழ் தேசிய இறைமை கிடைக்காமல் நீங்கள் சாதியை லேசா செல்லமா கூட உங்களால் அடிக்க முடியாது. தமிழ் மக்களுக்கு அந்த உரிமை இருந்தால் தான் சாதிய கட்டமைப்பின் மீது உங்களால் வினையாற்ற முடியும். இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி அடிப்படையில் நாம் பெற்ற ஒரு மிகச்சிறிய ஒரு உரிமை. அந்த உரிமையின் அடிப்படையில் இன்னைக்கு ஒருத்த பள்ளனா இருந்தாலும் கள்ளனா இருந்தாலும் வன்னியரா இருந்தாலும் பறையனா இருந்தாலும் ஒரே பள்ளியில ஒரே கல்வி நிலையங்கள்ல படிக்கிற வாய்ப்பை பெறுகிறோம். தமிழ்நாட்டில் ஆணவ கொலைகள் அதிகமாக நடக்கிறது என்று சொல்கிறார்கள். உண்மை. இதன் பொருள் என்ன? தமிழ்நாடு சாதி வெறியில் திளைத்திருக்கிறது. தமிழ்நாடு சாதி வெறி ஊறிய ஒரு மாநிலம். தமிழ்நாடு சாதிய கட்டமைப்பை மிக இறுக்கமாக கொண்ட ஒரு மாநிலம் என்று அதற்கு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், கவினை ஆணவ படுகொலை செய்த அந்த சுர்ஜித்தை கேலி செய்து கிண்டல் செய்து, உன்னுடைய கொலை, நீ செய்த கொலை வீரம் அல்லடா, அது கோலத்தனம், முட்டாள்தனம், நீ படிச்சிருக்க, ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்க, உன்னால நீ படித்த உன்னுடைய அக்காவை விரும்பிய கவினை ஏற்றுக்கொண்டு உன் சமூகத்தை எதிர்த்து அவர்களை வாழ வைக்க முடியாத ஒரு கோழை என்று எள்ளி நகையாடியது தமிழ்நாடு. கோபி சுதாகர் அவங்க பகடி செஞ்சு கேலி செஞ்சு போட்ட காணொலி 2 மணி நேரத்துல 2 லட்சம் பேர் பார்த்தான். அந்த 2 லட்சம் பேர் தாழ்த்தப்பட்டவனா? கோபி சுதாகரை ஆதரித்து அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு நிதி வழங்கினார்கள். நிதி வழங்கியவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களா? தமிழ் சமூகம் சாதி ஒழிப்பில் சாதிய கட்டமைப்பிற்கு எதிராக முன்னணியில் இருக்கிறது.
முறை விரிவாக பேசிக்கலாம். நன்றி.